வணக்கம் நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 8ஆம் வகுப்பில் iyal 7 இருக்கக்கூடிய இலக்கிய பகுதி தான் பார்க்க போகிறோம். படை வேழம் வந்து என்ன பாடல் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா கலிங்கத்துப்பரணி பாடல் கொடுத்துருப்பாங்க. கலிங்கத்துப்பரணி வந்து நமக்கு டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகும். பகுதி ஆ இலக்கியமில் 7வது பகுதியில் சிற்றிலக்கியங்கள் அந்த டாபிக் கீழே கலிங்கத்துப்பரணி டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகும். ஸோ இது வந்து டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகுறதுனால ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாடல். சரிங்களா? ஸோ ஓகே, படை வேழம் கலிங்கத்து பரணியினுடைய பாடல்கள் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு கலிங்கத்துப்பரணி அந்த நூலினுடைய குறிப்பும் ஆசிரியர்களுடைய குறிப்பும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பாடல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பத்தியில் கொடுத்துருக்கிறது ஜெயங்கொண்டார், அதாவது கலிங்கத்து பரணியினுடைய ஆசிரியர் ஜெயங்கொண்டார் அவருடைய குறிப்புகள் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஃபஸ்ட்டு பத்தியில் கொடுத்துருப்பாங்க, அதை பார்க்கலாம். கலிங்கத்துப்பரணி அப்படின்ற நூல் வந்து சிற்றிலக்கியங்கள் ஒன்று. அதனுடைய ஆசிரியர் ஜெயங்கொண்டார். ஜெயங்கொண்டார் வந்து தீபங்குடி அப்படின்ன ஊரை சேர்ந்தவர். இவர் முதல் குலோத்துங்க சோழனுடைய புலவராக இருந்தவர். சரிங்களா? இவரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு பலப்பட்டடை சொக்கநாத புலவர் வந்து புகழ்ந்துள்ளார். சரிங்களா? ஏன்னா சொக்கநாத புலவர் வந்து இரண்டு நபர்கள் இருக்காங்க. அழகிய சொக்கநாதர் புலவர்னு ஒருத்தர் இருக்கார், பலப்பட்டடை சொக்கநாதர் புலவர்னு ஒருத்தர் இருக்கார். சரிங்களா? அப்போ ஜெயங்கொண்டாரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு புகழ்ந்தது பலப்பட்டடை சொக்கநாத புலவர். இங்கே பா பா இருக்குது, அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்போ பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னா பலப்பட்டடை சொக்கநாத புலவர், முதல் குலோத்துங்க சோழனுடைய புலவராக, அவைகள புலவராக இருந்தவர், தீபகுடி அப்படின்ற ஊரை சேர்ந்தவர். சரிங்களா? இப்போ அடுத்து இரண்டாவது பத்தியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கலிங்கத்து பரணியினுடைய குறிப்புகள் கொடுத்துருக்காங்க, அதாவது நூல் குறிப்பு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கலிங்கத்துப்பரணி 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று. அதாவது தமிழில் தோன்றிய முதல் பரணி நூல் வந்து இந்த நூல் தான். சரிங்களா? இது கலிங்கத்து பரணின்றது இது வந்து ஒரு பரணி வகையை சார்ந்த நூல். தமிழில் தோன்றிய முதல் பரணி நூல் இந்த நூல் தான். சரிங்களா? முதல் குலோத்துங்க சோழன் அவருடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான் அவங்க வந்து கலிங்க நாட்டுக்கு எதிராக போர் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த போரில் வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வெற்றியை தான் வந்து இந்த நூல் வந்து அந்த வெற்றியை பற்றி தான் இந்த நூல் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்போது இந்த நூலை வந்து தென்தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு ஒட்டக்கூத்தர் புகழ்ந்துள்ளார். இது வந்து நூலை புகழ்ந்திருக்காரு ஒட்டக்கூத்தர், நல்லா பார்த்துங்க. சரிங்களா? ஜெயங்கொண்டாரை புகழ்ந்தது பலபட்டடை சொக்கநாத புலவர். நூலை கலிங்கத்து பரணி நூலை வந்து புகழ்ந்தது தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு புகழ்ந்தது யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர் அவர்கள். சரிங்களா? கலிங்கத்து பரணி கலித்தாழிசையால் பாடப்பட்டிருக்காங்க. 599 தாழிசைகள் கொண்டது. அதாவது 600க்கு 1 குறைவாக இருக்குது. 600க்கு 1 குறைவாக இருக்குது. 599 தாழிசைகள் கொண்டது, கலித்தாழிசையால் பாடப்பட்டிருக்கு. சரிங்களா? இப்போ பரணி அப்படின்னா என்ன அப்படின்றது இந்த கடைசியில் இருக்க ஒரு இரண்டு வரிகள் கொடுத்துருக்காங்க. அதாவது போர் முனையில் 1000 யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாட இலக்கியம் பரணி. போர் முனையில் 1000 யானைகளை கொன்று, அதாவது போர் நடந்திருக்கு, அந்த போரில் வந்து யானைகள்லாம் கொண்டு வின் பண்ணியிருக்காங்க. அது யார் வின் பண்ணியிருக்காங்களோ அந்த வின் பண்ணனுடைய வீரனை புகழ்ந்து பாடக்கூடிய இலக்கியம் தான் வந்து பரணி. அப்போ இங்கே யாரை புகழ்ந்து பாடியிருக்காங்க? சோழர்கள். முதலாம் குலோத்துங்க சோழனுடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டைமானு குலோத்துங்க சோழனை புகழ்ந்து பாடிய சிற்றிலக்கியம் தான் வந்து பரணி இலக்கியம். அவங்க யாருக்கு எதிராக போர் எடுத்துகிட்டு போயிருக்காங்க? கலிங்க நாட்டுக்கு எதிராக போர் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, வின் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இப்போ அந்த பாடல் தான் நமக்கு வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இப்போ பாடல் வந்து பார்க்கலாம். இப்போ 4 பாடல்கள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாடல் பார்க்கலாம் பாருங்கள். கலிங்க படையின் நடுக்கம். அதான் முதல் பாடலில் கொடுத்துருக்காங்க, கலிங்க படையின் நடுக்கம். அந்த கலிங்க படை வீரர்கள் வந்து சோழர்களுடைய படையை பார்த்து நடுங்கியிருக்காங்க. சரிங்களா? அதான் முதல் பாடலில் கொடுத்துருக்காங்க. ஷார்ட்கட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொல் கொல் கலிங்கரே அப்படின்னு முடிஞ்சிருக்கும். சரிங்களா? அதாவது முதல் வந்து கொல் கொல் அப்படின்னு கொடுத்துட்டு இங்கே கலிங்கரே அப்படின்னு முடிஞ்சிருக்கும். ஸோ அதை ஷார்ட்கட் அந்த வேர்டு வந்து ஞாபகம் வச்சுங்க. கொல் கொல் கலிங்கரே அப்படின்னு முடிஞ்சிருந்தால் அது வந்து கலிங்கத்துப்பரணி. சரிங்க சார், இந்த பாடலில் அவங்க என்ன பொருள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த கலிங்க படை வீரர்கள் வந்து அந்த சோழர் படை வீரர்களை பார்த்து பயந்துருக்காங்க. பயந்து நடுங்கி அஞ்சி வந்து ஓடி இருக்காங்க. அந்த மரளி அப்படின்னா காலன் அர்த்தம். காலன்னா யமன் அர்த்தம். எம்மை கொல்ல வந்த யமன் வரா மாதிரி இருக்குது, என்னை கொல்ல வர்றதுக்கான யமன் வரா மாதிரி இருக்குது அப்படின்னு கலிங்க படை வீரர்கள் வந்து சோழர் படை வீரர்களை பார்த்து பயந்து நடுங்கி ஓடுன அந்த பாடல் தான் வந்து நமக்கு அங்கே கொடுத்துருக்காங்க. அதான் முதல் பாடல். அதுக்கடுத்து இரண்டாம் பாடல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கலிங்கர் வந்து தோற்று சிதைந்தோடல். அதாவது கலிங்கர் வந்து தோற்று சிதைந்தோடல். அதில் மனப்பாட பாடலாக இருக்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. அது வழிவர் சிலர் கடல் பாய்வர். அது வழிவர் அப்படின்னா நழுவி ஓடுவர் அப்படின்னு அர்த்தம். நழுவி ஓடுவர், நழுவுவர் அப்படின்னு அர்த்தம். நழுவி ஓடுவர், அதாவது பயந்து ஓடுறாங்களாம் அவங்க. யாரை பார்த்துட்டு? கலிங்க படை வீரர்கள் சோழர்கள் வர்றதை பார்த்துட்டு அந்த சோழனுடைய யானை படை இதெல்லாம் வந்து அந்த பலம் கொண்ட அந்த படையை பார்த்துட்டு வழிவர் இந்த கலிங்கர் வந்து பயந்து ஓடுறாங்களாம், பயந்து ஓடுறாங்களாம், நழுவி ஓடுவர். சிலர் கடல் பாய்வர் அப்படின்னு கொடுத்துருக்கான். அதாவது நழுவி ஓடுறாங்க, பயந்துட்டு போய் கடலில் கூட தப்பிச்சு வந்து ஓடுறாங்க. தப்பிச்சு ஓடிடணும் அப்படின்றது கடலில் குதிச்சு ஓடுறாங்களாம். வெங்கரி அப்படின்னு, கரி அப்படின்னா யானை அப்படின்னு அர்த்தம். சின்னராக போட்டிருந்தா யானை அப்படின்னு அர்த்தம். அப்போ வெங்கரி மறைவர் அப்படின்னா யானைக்கு பின்னாடி போய் மறைஞ்சிக்கிறாங்க, எங்கே அவங்க கொண்டுடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யானைக்கு பின்னாடி போய் மறைஞ்சிருக்காங்க. சிலர் வழி தேடி வன் பிலம், பிலம் அப்படின்னா மலை குகை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? யானை பின்னாடி போய் மறைஞ்சிருக்காங்க, மலை குகைக்குள்ளே போயிட்டு மறைஞ்சிருக்காங்க. அடுத்த வரியில் கொடுத்துருக்காங்க, இழிவர் சிலர் சிலர் தூறு மண்டுவர். தூறு அப்படின்னா புதர் செடி அப்படின்னு அர்த்தம். தூறு அப்படின்னா புதர் செடி, அதாவது புதர் செடிக்குள்ளே போயிட்டு அவங்க மறைஞ்சிக்கிறாங்களா ஒரு சிலர். சரிங்களா? அதாவது மண்டுவர் அப்படின்னா நெருங்குதல் அப்படின்னு அர்த்தம். மண்டுதல் அப்படின்னா நெருங்குதல் அப்படின்னு அர்த்தம். அந்த புதர் செடி எங்கே இருக்குது அப்படின்னா அதை நெருங்கி நெருங்கி போகிறாங்க. நெருங்கி எதுக்காக போகிறாங்க? மறையிறதுக்காக போகிறாங்க. அப்போ வழிவர் அப்படின்னா நழுவி ஓடுறாங்க. சிலர் கடலை குதித்து தப்பிச்சு ஓடுறாங்க. யானை பின்னாடி போய் மறைஞ்சிக்கிறாங்க. குகை பின்னாடி போய் மறைஞ்சிருக்காங்க. அந்த தூறு அப்படின்னா புதர் செடிக்கு நெருங்கி போயிட்டு அங்கே மறைஞ்சிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி வரிகள்லாம் கொடுத்து இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கொடுத்துருந்தா அந்த நூல் வந்து கலிங்கத்துப்பரணி அப்படின்னு டெஃபினட்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? மனப்பாட பாடல் அது பார்த்துங்க. அதுக்கடுத்து மூன்றாவது பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒருவர் ஒருவரின் ஓட முந்தினர் உடலின் நிழலினை வெறுவி அஞ்சினர். சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த பாடல். அதாவது அடித்து பிடிச்சி ஓடுறாங்களாம். எப்படி இந்த ரேஷன் ஷாப்பில் போயிட்டு அடித்து பிடிச்சி பொருள் வாங்கிட்டு வராங்களோ அந்த மாதிரி இந்த போர்க்களத்தில் இந்த கலிங்கர்கள் வந்து அதை ஒருவரின் ஓட முந்தினர், ஒருவரின் ஒருவர், ஒருத்தரை விட்டு ஒரு அப்படியே அடித்து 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 பிடிச்சிட்டு ஓடுறாங்க. ஓடுறப்ப அவங்களுடைய நிழலை பார்த்துட்டே அவங்க வந்து பயந்துருக்காங்க. அப்போது அவங்க ஓடுறப்ப அவங்களுடைய நிழல் தரையில் படும் இல்லையா, அந்த நிழலை பார்த்துட்டு ஒருவேளை சோழர்கள் வராங்களோ அப்படின்னு பயந்துட்டு ஓடுறாங்க. அருவர் அருவர் எனா இறைஞ்சினர். அருவர் அப்படின்னா தமிழர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அருவர் அப்படின்னா தமிழர், அதாவது சோழர்களை தான் சொல்கிறாங்க. இந்த அருவர் தமிழர்கள் வந்து வராங்க வராங்க அப்படின்னு பயந்துட்டு என்ன பண்ணுறாங்க? நடுங்கி, அதான் ஏன்னா நடுங்கியே பயந்துட்டு அவங்க நடுங்கிட்டு பயந்துட்டு ஓடுறாங்க. யார்? கலிங்கர்கள். இறைஞ்சினர் அப்படின்னா வணக்கம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? வணங்கினர் அப்படின்னு அர்த்தம். இறைஞ்சினர் அப்படின்னா வணங்கினர் அப்படின்னு அர்த்தம். சரி, ஓகே. அப்போ தேர்டு பாடல் வந்து ஓவர். அதாவது ஒருத்தர் ஒருத்தர் முந்திட்டு ஓடுறாங்க. ஓடுறப்ப அவங்க நேரில் பார்த்துட்டு அவங்க பயந்துட்டு வர்றாங்க. தமிழர்கள் வருவாங்க அப்படின்னு பயந்துட்டு வர்றாங்க. சரிங்களா? அப்போ அருவர் அப்படின்ற வார்த்தையை எங்கே பயன்படுத்தியிருக்காங்க? இங்கே கலிங்கத்துப்பரணி அப்படின்ற நூலில் பயன்படுத்தியிருக்காங்க. அது ஞாபகம் வச்சுக்கணும். நேரில் பார்த்துட்டு பயந்து ஓடுறோம், அருவர் அப்படின்னு கலிங்கத்துப்பரணி நூலில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நமக்கு ஞாபகம் வரணும். சரிங்களா? அடுத்து நான்காவது பாடல் பாருங்கள். மழைகள் அதிர்வன போல உடன்றன. உடன்றன அப்படின்னா சினந்து எழுந்தன அப்படின்னு அர்த்தம். அடுத்த கொடுத்துருக்காங்க பாருங்க. வளவன் விடுபடை வேழம். வேழம்னா யானைன்னு அர்த்தம். அதாவது அந்த சினமாக இருக்கக்கூடிய அந்த யானை வந்து அப்படியே சினந்து எழுதும். அதாவது அந்த யானை வந்து அந்த யானை வந்து ரொம்ப கோபமாக இருக்குது, சினந்துருக்கு. அதை பிளிரின அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பிளிரின அப்படின்னா யானை கத்துறது. ரொம்ப கோவப்பட்டு அந்த யானை வந்து கத்துது. அதை பார்த்து அந்த கத்துறக்கூட அந்த சவுண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா இடி இடிக்கிற போல் இருக்குது. அதை பார்த்து அவங்க பயந்துட்டு ஓடுறாங்க. யார்? கலிங்கர்கள். சரிங்களா? அடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். முழைகள். முழை அப்படின்னா குகை அப்படின்னு அர்த்தம். மலை குகை அப்படின்னு அர்த்தம். முழைகள் நுழைவர்கள் போரில் இன்று நம் முதுகு செய்யும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதான் முழைகள் நுழைவர்கள் அப்படின்னா அதாவது இந்த கலிங்க வீரர்கள் சோழர்களுடைய படையை கண்டு மலை குகைகளை ஏற்கனவே பிலம் அப்படின்னு இரண்டாவது பாடலை கொடுத்துருக்காங்க. பிலம் அப்படின்னாலும் மலை குகை அப்படின்னு தான் அர்த்தம். முழை அப்படின்னாலும் மலை குகை அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ மலை குகையில் போயிட்டு என்ன பண்ணுறாங்க? பதுங்குறாங்க. சரிங்களா? அதை முதுகு செய்யும், நம் முதுகு செய்யும் அப்படின்னா புறமுதுகை காட்டி ஓடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பயந்துட்டு ஓடுறாங்க. அப்போ போரில் வந்து போர் செய்யாமல் அந்த கலிங்க படை வீரர்கள் சோழர்களை பார்த்துட்டு பயந்துட்டு தன்னோட உயிரை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு அவங்க தப்பிச்சு பயந்துட்டு ஓடுறாங்க. அதுதான் வந்து புறமுதுகு செய்யும் அப்படின்ற வரிகள் வந்து இங்கே நான்காவது பாடலில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான் கலிங்கத்துப்பரணி. ஸோ இந்த பாடல் வந்து பார்த்துட்டு இந்த பாடலுடைய பொருள்கள் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னாவே ஓவர். முதல் பாடல் என்ன சொல்லியிருக்காங்க? கொல் கொல் கலிங்கரே, கலிங்கர் வராங்க நம்மளை கொன்னுடுவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு வர்றாங்க. அது முதல் பாடல் ஓவர். இரண்டாவது பாடல் என்ன சொல்லியிருக்காங்க? வழிவர் நழுவி ஓடுவாங்கப்பா, கடலில் குதித்து தப்பிச்சு ஓடுறாங்க, யானை பின்னாடி மறைஞ்சிக்கிறாங்க, மலை குகை பின்னாடி மறைஞ்சிக்கிறாங்க, தூரு புதர் செடி பின்னாடி மறைஞ்சிக்கிறாங்க. இரண்டாவது பாடல் ஓவர். தேர்ட் பாடல் என்ன சொல்லியிருக்காங்க? அவங்க ஓடுறப்ப அவங்களோட நிழலை பார்த்துட்டே பயந்துடுறாங்க, அறுவர் தமிழர் வருவாங்க அப்படின்னு பயந்துட்டு ஓடுறாங்க. நான்காவது பாடல் என்ன சொல்லியிருக்காங்க? யானையை வந்து இடியை போல் வந்து பிளிருன கத்துது, அதை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடி இருக்காங்க. மலை முழைகள்னால் மலை குகை, மலை குகையில் போய் தங்குறாங்க, அதாவது பதுங்குறாங்க. முதுகு அப்படின்னா புறமுதுகு அப்படின்னா தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக அவங்க தப்பிச்சு ஓடுறாங்க அப்படின்னு தான் வந்து நான்காவது பாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான். இந்த பாடல் பார்த்துட்டு இந்த வரிகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு போதுமானது. ஏன்னா சிலபஸ்லேயும் கவர் ஆகுது, இங்கே மனப்பாட பாடலாகவும் கொடுத்துருக்காங்க. அடுத்து சொல்லும் பொருளும் பார்க்கலாம். மரளி அப்படின்னா காலன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மரளி அப்படின்னா காலன் அர்த்தம். கரி அப்படின்னா யானை, சின்னதாக கொடுத்துருக்காங்க. கரி அப்படின்னா யானை, தூரு அப்படின்னா புதர். இது எல்லாமே வந்து இந்த பாடலுடைய வரிகளில் இருக்கும். சரிங்களா? அதனால் ப்ராப்ளம் இல்லை, அப்படியே அண்டர்லைன் பண்ணி படிச்சிங்க, அது போதுமானது. உங்களுக்கு பாடலே நான் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்ருப்பேன். தூரு அப்படின்னா புதர் அப்படின்னு அர்த்தம். அருவர் அப்படின்னா தமிழர். தமிழர் நீங்கள் யார் சொல்கிறாங்க? சோழர்களை சொல்லியிருக்காங்க. உடன்றன அப்படின்னா சினந்து எழுந்தன. உடன்றன அப்படின்னா சினந்து எழுந்தன. வழிவர் அப்படின்னா நழுவி ஓடுபவர். வழிவர் அப்படின்னா நழுவி ஓடுவர். பிலம் அப்படின்னா மலைக்குகை. பிலம்னா மலைக்குகை. மண்டுதல் அப்படின்னா நெருங்குதல். மண்டுதல் அப்படின்னா நெருங்குதல். இறைஞ்சினர் அப்படின்னா வணங்கினர். இறைஞ்சினர் அப்படின்னா வணங்கினர். முழை அப்படின்னா மலைக்குகை. முழை அப்படின்னா மலைக்குகை. இங்கே பிலம் அப்படின்னாலும் முழை அப்படின்னாலும் மலைக்குகை. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து நம்ம நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு பார்த்தாச்சு. அதுக்கடுத்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம புக் பேக் எக்ஸசைஸ் பார்க்கலாம். சிங்கம் வந்து எங்கே வாழும்? முழை. முழைன்னா என்ன? மலைக்குகை அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? கலிங்க வீரர்களை தோன்றிய உணர்வு அச்சம், ஏன்னா பயம்ட்டாங்க அவங்க. வெங்கரி அப்படின்னா வெம்மை கூட்டல் கரி. என்றிருள் அப்படின்னா என்று கூட்டல் இருள். போல் கூட்டல் உடன்றன அப்படின்னா போல் உடன்றன. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து விடுதலை திருநாள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, விடுதலை திருநாள் வந்து உங்களுக்கு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அந்த விடுதலை திருநாளுடைய தகவல்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்க இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது செப்பரேட் வீடியோ ப்ளே ஆகும். அந்த தகவல்கள் வந்து அந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி.